தம்பி டீ இன்னும் வரல.
ஏன் மேடம் இந்த டெல்லியில என்ன இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு?
ஆ சொல்லுங்க சார். ஆமா சார், நானும் நியூஸ் பார்த்தேன். ஒரே பரபரப்பு, ஃபுல்லா Delhi news தான்.
ஆ
பாவங்க பதிமூணு பேர் இறந்துட்டாங்க பாவி மக்கள்.
ஆமா, என்னது அதுவும் மெயின்லயே நடந்திருக்குன்னா என்ன ஒரு பாதுகாப்பு வேணாமா?
அதுதான் மேடம் எனக்கு என்னன்னா அங்க இருக்கிற சிஎம், பிஎம், அந்த இஎம், எஜுகேஷன் நிறைய பேர் அந்த அந்த பிஜேபி அந்த கவர்மெண்ட்ல இருக்காங்க தானா?
ஆ. ம்.
அப்படி இருந்து இப்படி நடந்திருக்குன்னா இது என்னன்னு எனக்கு புரியல.
ம்.
இதுவே வேற எங்கேயாவது நடந்திருந்து இதுதான் இருந்ததுன்னா இது என்ன மாதிரி பேசியிருப்பாங்க
அதான்.
முடிஞ்சா ஒர்க்ல என்ன போயிட்டு இருக்கு? முடிஞ்சுங்களா?
ஆ ஆ போயிட்டு இருக்கு
டார்கெட் என்னாச்சு?
இதோ போயிட்டே இருக்கு சார்.
சார், போயிட்டு இருக்கு.
இதோ போயிட்டே இருக்கு சார்.
போயிட்டு இருக்குங்களா?
ம்.
ஆமா, ஏதோ பேசியிருந்தீங்களே, என்ன டெல்லி சம்பவம் என்ன?
ஆ.
சார்?
பரவாயில்ல சொல்லுங்க, ஃப்ரெண்ட்லி டைப் தான் நான், சொல்லுங்க.
அது இல்ல சார், நியூஸ்ல நேத்து பாத்தீங்களா? டெல்லியில ஒரு சம்பவம் ஆகி போச்சு, பதிமூணு
ம்.
ஆமா ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பேர் இறந்துட்டாங்க.
நீ என்னமோ பிஎம் சிஎம்னு கம்மியா சொல்லிட்டப்பா.
ம்.
ஆ
ம்.
பிஎம் அவங்க தான், ஹெச்எம் அவங்க தான், சிஎம் அவங்க தான், எல்ஜி அவங்க தான், எம்பிஸ் கிட்டத்தட்ட ஏழு எம்பிஸ் அங்கே அவங்களே இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் போலீஸ் அவங்க கண்ட்ரோல் தான், இன்டெலிஜென்ஸ் அவங்க கண்ட்ரோல் தான், எம்எல்ஏஸ் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க.
ம்.
ஏன் இவ்வளவு ஏன் இந்த துணைநிலை ஆளுநர் அவங்க தான், மேயர் அவங்க தான், எல்லாமே அவங்க தான் இருக்கிறாங்க. இருந்தும் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம்.
இதுவே வேற ஸ்டேட்ல நடந்துட்டா என்ன இருப்பாங்க? தையத்தக்கா தையத்தக்கா தையத்தக்கான்னுவாங்க.
அதுதான் சார் சொல்ல வரேன் நானும்.
ஆஹ் அதெல்லாம் நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காம வேலையை பாருங்க, டார்கெட் பண்ணுங்க.
ஆமா சார்.
என்ன நினைச்சுக்கிட்டீங்க? அரசியல் பேசிட்டீங்க, வேலையை பாருங்க சீக்கிரம்.
ஆ.
சரி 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 சரி.
சாரி.
எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா.
என்னது?
என்னன்னா, இங்க கோயம்புத்தூர்ல நடந்தப்போ அதுக்கு வேற பேர் வச்சாங்க, பயங்கரமான ஒரு பேர் வச்சாங்க.
ஆமா ஆமா.
ஆமா.
இப்ப டெல்லியில அவங்க கண்ட்ரோல் கீழ வருதுன்னு வேற பேர் வைக்கிறாங்க, சாஃப்டான பேர் வைக்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல் இதெல்லாம்?
சரி.
என்ன பண்றது?
அங்க என்னன்னா தாக்குதல் நடந்தப்போ நூறு கிலோமீட்டர் உள்ள வந்து ஊடுருவி பண்ணிருந்தாங்க.
ஆமா
அதுக்கு யாரும் கேள்வி கேட்காம நாங்க பதிலடி கொடுத்துட்டோம் அப்படின்னு அதை பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா தலைநகர் செங்கோட்டை பக்கத்துல நடந்திருக்குன்னா அங்க அப்ப பாதுகாப்பே இல்லையா, பதவி விலகுங்கன்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நானும் அதுதான் சரின்னு நினைக்கிறேன்.
மேடம்
டார்கெட் டார்கெட் முடிஞ்சுங்களா? டார்கெட் முடிஞ்சு.
அதோ போயிட்டே இருக்கு சார்.
அதாவது ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்பா.
என்ன?
அதாவது இந்த தற்கூரி கூட்டங்க இருக்குல்ல, இந்த ஸ்டாம்பேடு கரூர்ல ஸ்டாம்பீடு நடந்துச்சே, அங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
ஆ ஆமா
உளவுத்துறை சரியில்லை, சரியா கண்காணிச்சிருக்கணும், எவ்வளவு
ஆமா.
ம்.
கூட்டம் உள்ள வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா, அப்படி எப்படின்னு அந்த மோத மொத கொண்டு கம்ப சுத்துனாங்க.
ம்.
ஆமா ஆமா
ம்.
நம்ம பாத்துக்கிட்டு தான் இருந்தோம்.
ஆமா ஆமா
ம்.
ஆனா இப்ப வாயே திறக்க மாட்டாங்க பாருங்க.
ம்.
அது தடியடி, இது மோசமா நடந்திருக்கு.
சார் சார்
இதுக்கெல்லாம் பேசியிருக்கணும்ல நம்ம.
அது
இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க சார்.
ஆஹ்
அது இருந்தாலும் இல்லைனாலும் இப்ப உங்களை மீறி நாங்க பேச முடியுமா? உங்களை எதிர்த்து நாங்க பேச முடியுமா சார் ஆபீஸ்ல?
ஆஹ்
அது மாதிரிதான் சார். நீங்க எப்படி எங்களுக்கு ஒரு ஓனரோ அது மாதிரி அவங்களுக்கு அவங்க ஓனர் சார்.
அந்த மரியாதை இருக்கணும் தம்பி,
சார்
ம்.
அந்த மரியாதை இருக்கணும்.
எனக்கும் ஒண்ணு தோணுச்சு சார்.
ம்
இப்போ இந்த கரூர்ல நடந்தப்போ அவர் என்ன உடனே பாலாஜி வந்துட்டாரு, எப்படி வந்தாருன்னு கேட்டாங்கல்ல. இப்ப டெல்லியில இந்த சம்பவம் நடந்ததுன்னா என்ன?
தம்பி, அங்க அதான் அப்படி பேசக்கூடாது. நீங்க பேசுனா பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். நீங்க வேலையை பாருங்க, அதையெல்லாம் பண்ணாதீங்க.
சரி சரி
ஆஹ் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
நீங்க பேசுங்க, வேலையை பாருங்க, வேலையை பாருங்க.
சரி சரி சார்.
தேவையில்லாத அரசியல் பேசி ஆபீஸ்க்குள்ள.
இதோ சார் ஹாஃப் அன் ஹவர்ல முடிஞ்சிடும் சார்.
ஆஹ்
என்ன மேடம்?
வேற அப்பப்ப வந்து தொல்லை குத்துனே இருக்கிறாரு.
ம்.
ம்.
இதை விடுங்க, நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க இன்னைக்கு.
ஆ
இந்த மேனேஜர் வரத்துக்குள்ள பாத்துருங்க.
என்னது?
இந்தாங்க, பாத்தீங்களா?
ஆ
ட்ரெயின்ல இருந்து தூக்கி குப்பையை அப்படி வீசிட்டு இருக்காங்க.
ஆ.
அப்புறம் எதுக்கு குப்பை? ஐயோ.
நான் போனேன்ப்பா லாஸ்ட் டைம் நான் ட்ரெயின்ல நார்த் இந்தியா வரைக்கும் போனேன்.
ஆ
இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஆந்திரா தாண்டுற வரைக்கும் தான் அது ட்ரெயின் ட்ரெயினா இருக்கு.
ஆமா.
அதுக்கப்புறம் ரிசர்வேஷன் கோச் எது, அன்ரிசர்வ்டு கோச் எதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதுலயும் இப்ப வேற முன்னாடிலாம் ஒரு எக்ஸ்டென்ட் டைம் இருந்துச்சு, ஒரு அறுபது நாள் ஏதோ நாற்பது நாள் என்னமோ எது அறுபது நாள்கிட்ட இருந்துச்சு ரிசர்வேஷன்.
ஆ
இப்ப நாற்பது நாள்ல சுருக்கிட்டாங்க.
ம்
ஆமா சார்.
அந்த நாற்பது நாள் சுருக்கி ஒரு மணி நேரத்துல ஃபுல் கோச்சு ஃபுல் ஆயிருது. ஆச்சரியமா இருக்கு, எப்படிடா அது, என்னடா இது அப்படின்னு.
சார்
கடைசி நேரத்துல தக்கல் பண்றேன், இதை கொடுப்பா இந்த வந்தே பாரத்தா ஏதோ ஒண்ணு ஓடுதே,
ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
அந்த ட்ரெயினை ஓடும் போது உள்ள ஆர்எஸ்எஸ் பாட்டை போடுறாங்கப்பா.
ஆமா.
அதை வெளியிட்டதே இந்தியன் ரயில்வே.
ஆஹ்
அப்புறம் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டோம்னா டெலீட் பண்றாங்க.
சிஎம் பினராயி அவர் சொன்னதுக்கு அப்புறமா டெலீட் பண்றாங்க.
சிஎம்மா ஆஹ் டெலீட் பண்றாங்க. அதனால ட்ரெயின்னால பெரிய விஷயம் இருக்கு.
என்னங்க கொடுமையா இருக்கு.
ஏய், இந்த குப்பையெல்லாம் தூக்கி வெளில போடுறது, இதுக்கு வந்து நம்ம மக்களே தூக்கி வெளில போட்டு போயிடுவாங்களே.
ம்
நம்ம ஜி தான் சொல்லிட்டு இருந்தார், சுவிட்ச் பாரத் கிளீன் இந்தியா, இதான் கிளீன் இந்தியாவோ?
ஆஹ் அதுக்கு எதுக்கு குப்பை தொட்டி வைக்கணும்?
தூய்மை இந்தியா வேற.
ஐயோ,
சோ கடவுளே,
தம்பி ட்ரெயின்னா ஆயிரம் இருக்கும்பா, நீங்க பாட்டுக்கு வேலையை மட்டும் முடிங்கப்பா, டார்கெட்டை முடிங்கப்பா. ஏதோ பேசியே இருக்கீங்க, சீக்கிரம்பா டார்கெட்டை முடிங்க.
ஒரு பொய் பழமன்.
என்ன சொல்ல வர? பேசுங்கன்னு சொல்றாரா பேசாதீங்கன்னு சொல்றாரா?
இவரும் வந்து கம்பெனி கொடுக்குறாரு, திரும்ப திட்டுறாரு.
சோ கடவுளே.
என்ன இவரு? இதெல்லாம் விடுங்க, பீகார்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு பாத்தீங்களா?
ஆ என்னது
மூணு ஸ்பெஷல் ட்ரெயின்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரை பீகார்ல எலெக்ஷன் நடக்கிறப்போ ஹரியானால இருந்து அனுப்பிச்சிருக்காங்க. யார் அனுப்புனா, யாரு ஸ்பான்சர் பண்ணா எதுவுமே தெரியல. வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆகுது. யாருமே அந்த உட்கார்ந்து யாருமே டிக்கெட் எடுக்கல, யாரோ டிக்கெட் எடுத்திருக்காங்க.
ஆமா,
என்ன நடந்ததுன்னே தெரியல.
அது மட்டும் பரவாயில்ல, வந்தவங்க எல்லாருமே துண்டுல எல பூக்கட்சி சிம்பிள் போட்டிருந்தாங்க.
உம் ஆஹ்
ஸ்பெஷல் ட்ரெயின்ல போறாங்களா? ஸ்பெஷல் ட்ரெயின்ல போற அளவுக்கு என்ன அவசியம் இப்ப?
இங்க பேசஞ்சருக்கே ட்ரெயின் பத்தல.
ஒரு ட்ரெயின் ரெண்டு ட்ரெயின் இல்ல, நாலு ட்ரெயின்.
ஆஹ் இப்ப எதுக்கு திடீர்னு ஸ்பெஷல் ட்ரெயின்? அதுவும் பீகார்ல எந்த எதுவுமே திருவிழா நடக்கல, எதுவுமே நடக்கல, எதுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் அங்க?
தீபாவளி பொங்கலுக்கு கூட அப்படி தர மாட்டாங்கப்பா.
ஓட்டு போடுறதா கடமை செய்ய போறாங்கன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். அப்படி உருட்டுவாங்க. ஆனா அது அப்படி இல்ல,
ஆ
ம்
அங்க பெரிய பெரிய குளறுபடிகள்லாம் நடந்துகிட்டே இருக்குதான், சொல்லிக்கே இருக்காங்க. அங்க கள்ள ஓட்டு நடக்குது, இங்க கள்ள ஓட்டு நடக்குது, அது நடக்குது. ஏன்னா எஸ்ஐஆரோட மொத பூகம்பமே அங்கதானே வந்துச்சு. அவ்வளவு ஏன் அந்த பிரசாந்த் கிஷோர் தனிச்சு போட்டிடுறேங்கிறாரு, அவர் ஏதோ பி டீமுங்கிறாங்களாமா.
ஆ
அப்புறம் ஆக்காளி தளம்னு ஒரு ஆளு, அங்க இங்க இருக்க சீமான் மாதிரி அங்க இருக்காளாம்,
ம்
ஆ
தம்மி வேட்பாளர் நிப்பாட்டுறவராம்.
ம்
என்னென்னமோ அங்க நடக்குது, நமக்குதான் ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஆனா அந்த லல்லுவோட பையன் வந்துருவாருங்கிற மாதிரி ஒரு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஆ
ஆனா அவரை வரவிடக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த பிரசாந்த் கிஷோரை இறக்கி விட்டுருக்குறாங்களாமா. இந்த ஆமா
ஓட்டை பிரிக்க.
ஓ,
ஆமா, இந்த கடைசி கட்ட வாக்குப்பதிவு நேரத்துல வேற டெல்லியில வேற சம்பவம் நடந்துருச்சு.
ஆ
இது எந்த மாதிரி ஒரு போய் முடிய போகுதுன்னு வேற தெரியலமா.
ஆமா.
அதை பத்தி பேசாதீங்க, பிரச்சனையாயிரும். நீங்க முதல்ல வேலையை பாருங்க, சீக்கிரம் வேலையை பாருங்க.
இந்த பாலிடிக்ஸ கூட புடிச்சுக்கலாம் போல, இந்த ஆள் பாலிடிக்ஸ புடிச்சுக்க முடியல.
அதுல வேற அந்த ஓட்டு சீட்டெல்லாம் கீழே வேற கிடந்துச்சு, அதெல்லாம் பாத்தீங்களா?
ஆமா.
கேட்டா மாதிரி தேர்தல் நடத்தும் போது வந்த சீட்டா, இது ஒரு தேர்தல் வந்தது கிடையாதான்.
ஆஹ் பேருக்குன்னு பேருக்குன்னு நிக்கிருக்காங்கப்பா.
அதான் தேர்தல் அதிகாரி எல்லாம் நீக்கி விட்டானுங்க.
அது சும்மா பேருக்குன்னு நிக்கிட்டோம் அப்படின்னு இது கணக்கு காட்டிட்டு எல்லா சீட்டையும் கொண்டு போய் கொட்டி போடுறது.
இவங்களுக்கு அந்த உட்கார்ந்த கடி வேலை பண்ண தெரியாது.
ஆஹ்
ம்.
ஆ ஆ
அட இப்போ இவ்வளவு ஏன்பா இப்பயாவது சீட்டை கொட்டுறாங்க.
ஆ
முன்னெல்லாம் அந்த விவி பேடு, அப்புறம் இந்த இந்த எல இந்த மிஷின் இருக்கே, ஓட்டு போடுற மிஷினு,
உம்
ஆமா, இவிஎம்.
அதையே வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாங்க பல பேரு. பூக்கட்சி சேர்ந்தவங்க வீட்டுக்குள்ள இருந்து எடுத்துட்டு
ஆமா ஆமா.
உம்
வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு சு வேலையெல்லாம் காட்டுறாங்க. அதனால இவங்களாம் வச்சு என்னத்து தேர்தல் ஜனநாயக முறையில் நடத்துறதுன்னே தெரியல. நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, நம்ம வேலையை பார்ப்போம்.
உம் உம் ஆமா.
என்ன சொல்றீங்க? நாலு மணிக்கு வீட்டுக்கு போகணுமா இல்லையா? எல்லாரும்
ஆஹ்
ஆ
டார்கெட் முடிக்க.
சரி சரி.
ஆ
நமக்கு இருக்கிற உரிமை ஓட்டு உரிமை தான். இப்ப எஸ்ஐஆர்னு வந்து அதுலயும் கை வைக்கிறாங்க. முதல்ல போய் எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுப்பா வீட்டுக்கு போனதும்.
ஆ ஆ
ம்
இன்னொரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ஜி, நம்ம my friend Trump இருக்காப்புல, அவர் பேச்சை கேட்டு அடங்கி அடங்கி போயிட்டாராமே.
ம் அப்படியா? அவர் எப்ப எகிரி போயிருக்காரு, இப்ப அடங்கி போறது?
ஆமா,
எப்பவுமே அடங்கி தானே போயிருக்காரு.
ஆ
இப்ப வந்து அ- அடங்கி போனதுலயே அடங்கி போயிட்டாரு. எப்படி நான் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்தாலும் கச்சா எண்ணெய்
ஆஹ்
ஆமா.
ஆமா
வாங்குனா வரி குறைக்கிறேன்னு சொன்னாருல்ல, இப்ப க-
ஆ
ஆமா.
கச்சா எண்ணெய் வாங்குறது கம்மி பண்ணிட்டாங்களா ரஷ்யா கிட்ட இருந்து. நான் என் பேச்சை நீ கேட்டனால உனக்கு நான் வரி கம்மி பண்றேன்னு நம்ம my friend சொல்லியிருக்காப்புல.
ஓஹோ. அப்ப அவரு ஃப்ரெண்ட் இல்ல, பயந்துட்டாரு. ஆஹ்
அதாவது அப்போ வந்து பாசமாவும் பேசல, ஏன் வரி அதிகப்படுத்தினா எதிர்த்தும் கேட்கல.
அடங்கி போயிட்டாரு.
அப்பா, நம்ம தளபதிக்கு எப்படி இவங்க ஓனரோ அவருக்கு அவர் ஓனரு.
உம்
ஓ
பேசலாம் கூடாது வாய் திறந்து.
சோ விடுங்க, அவரே கஷ்டப்படுறவரு.
ம்.
இப்ப வேற பூட்டான் ட்ரிப்பு போயிருக்காரு, அத பத்தி ஏன் பேசிட்டு விடுங்க.
ஆ.
ச்சே.
அரசியல் எல்லாம் விடுப்பா. ஒரு காமெடி நியூஸ் சொல்லவா? இந்த ஜனநாயகன் படம் சிங்கிள் முன்னாடி வந்த சிங்கிள் எல்லாம் விட ரொம்ப கம்மியாதான் வியூஸ் போயிருக்காங்க.
ஆ,
ஏ, சும்மா தேவையில்லாம கா- இது பண்ணாத. என்ன?
உங்க தளபதிக்கு மவுசு குறைஞ்சிருச்சாமே.
ஆஹ்
ஏப்பா மவுஸ் குறைஞ்சிருச்சுன்னு மவுஸை தட்டி வேலையை முடிக்கனா? மவுஸ் குறைச்சு மவுஸ் குறைச்சு என்ன வேலை செஞ்சீங்க? சீக்கிரம் வேலையை செய்யுங்க. சும்மா நானும் பாத்துக்கிட்டே இருக்க, அரசியல் பேசிக்கிட்டே இருக்கீங்க.
சரி சரி.
வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மறுபடியும் கடைசி படத்தை சன் நெட்வொர்க் கொடுத்து வச்சிருக்கு. சரி, இது வேலையை முடிங்க சீக்கிரம். சன் சன்ரைஸ் முடியறதுக்குள்ள வீட்டுக்கு போகணும், முடிங்க சீக்கிரம்.
இவர் திட்டுறாரா ஆதரிக்கிறாரா?
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.